வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையை நிராகரித்த இலங்கை. சுரசா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை. இலங்கை மீனவர்களை கைது செய்த இந்திய கரையோர காவற்படை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழில் அதிபர் எலான் மஸ்கை சந்தித்து ஸ்டார்லிங்கை இலங்கையில் அமுல்படுத்துவது குறித்து கலந்துரையாடல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் ஒருவர் கைது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai, four one six nine three zero four six zero eight. ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி, உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai, four one six nine three zero four six zero eight. மேலும் பேட் கிரெடிட் உள்ளவர்களுக்கு மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai, four one six nine three zero four six zero eight என்ற இலக்கத்திற்கு அழைத்து இந்த அரிய வாய்ப்பை உங்களுக்காக்குங்கள். உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் ஐந்து அல்லது பன்னிரெண்டாம் திகதி நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. சம்பந்தப்பட்ட தரப்பினரின் ஆலோசனைக்கு பிறகே ஆணைக்குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின்படி செப்டம்பர் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் பதினாறாம் திகதிக்கும் இடையே குடியரசுத் தலைவர் தேர்தலை நடத்த வேண்டும் என்று கடந்த வாரம் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தொலைபேசி ஊடாக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ட்ரூடோவின் அறிக்கை கனடாவின் அரசியல் உள்நோக்கத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த சுரசா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களும் ஜூன் முதல் வாரத்தில் இருந்து இந்த காப்புறுதி திட்டத்தின் கீழ் நன்மைகளை பெற முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய கடற்பரப்பில் சட்டரீதியற்ற முறையில் மீன்பிடித்தமைக்காக இயந்திர படகொன்றுடன் இலங்கையர் எழுவரை இந்திய கரையோர காவற்படை ஒன்றாக கைது செய்துள்ளது. கன்னியாகுமரி கடற்பரப்பில் சனிக்கிழமை மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே இவர்கள் அவதானிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறையிலிருந்து சென்ற இலங்கை மீனவர் பதினான்கு பேரை வியாழக்கிழமை சர்வதேச கடல் எல்லையை தாண்டியமைக்காகவும் கடலட்டை பிடித்தமைக்காக ஐந்து படகுகளுடன் இந்திய கரையோர காவற்படை கைது செய்திருந்தது. இந்தோனேசியாவில் நடைபெற்ற பத்தாவது உலக நீர்மன்ற உயர்மட்ட கூட்டத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலதிபர் எலான் மஸ்கை சந்தித்து ஸ்டார்லிங்கை இலங்கையில் அமுல்படுத்துவது குறித்து கலந்துரையாடியதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஸ்டார்லிங் என்பது தொலைதூர இடங்களுக்கு குறைந்த விலையில் இணையத்தை வழங்குவதற்காக தனியார் விண்வெளி பயண நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் வலையமைப்பு ஆகும். முள்ளிவாய்க்கால் தாக்குதலின் பதினைந்து வருடங்களை நினைவுகூரும் நிகழ்வில் வெள்ளவத்தையில் இடம்பெற்ற பதற்றமான சூழ்நிலையை அடுத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழந்த முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் பல்வேறு சிவில் சமூக குழுக்களையும் செயற்பாட்டாளர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்திய குழுவினர் வெள்ளவத்தை கடற்கரையில் இன்று காலை ஒன்று கூடினர். இதேவேளை போரின் போதான இலங்கை ராணுவ படைகளின் வெற்றியை கொண்டாடும் வகையில் மற்றொரு குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் குறித்த இடத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இந்தோனேசியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியா குடியரசின் கடல்சார் மற்றும் முதலீட்டு விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அமைச்சர் லூஹிட் பின்சார பச்சையினை சந்தித்ததாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இச்சந்திப்பில் குளோபல் பிளெண்டட் பைனான்ஸ் அலையன்ஸ் அமைப்பின் நாடுகள் வெப்ப வலயத்திற்கான இலங்கையின் முன்னெடுப்பு, நீல பொருளாதாரம் மற்றும் கடற்பாசி தொழில்துறை குறித்து கலந்துரையாடப்பட்டது. மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள படித்த யுவதிகளுக்கான சுயதொழிலை ஊக்குவிப்பதற்கான செயற்பாடுகளை எமது அமைப்பினூடாக எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆன்மீக குரு அமைதி தூதுவர் வாழும் கலைப்பயிற்சி நிலையத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஏற்பாட்டில் நுவரெலியா கிரேண்ட் உணவகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai four one six nine three zero four six zero eight. ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி, உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai four one six nine three zero four six zero eight. மேலும் பேட் கிரெடிட் உள்ளவர்களுக்கு மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். உடனே அலையுங்கள். Remax agent Gajan Kasipillai four one six nine three zero four six zero eight என்ற இலக்கத்திற்கு அழைத்து இந்த அரிய வாய்ப்பை உங்களுக்காக்குங்கள். உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
மீரிகம மாரதனிய நால்ல பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை நபரொருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார். இன்று காலை நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எண்பது வயதான தந்தை, எழுபத்தி ஏழு வயதான தாய் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான மகன் ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாரதனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கொள்ளுப்பிட்டி பித்தள சந்தையில் வைத்து பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோட்டபய ராஜபக்சவை படுகொலை செய்ய முயற்சித்ததாக தொடரப்பட்ட வழக்கின் பிரதான குற்றவாளியான பொன்னுசாமி கார்த்திகேசு சிவாஜி போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலம் அடங்கிய அசல் ஆவணம் காணாமல் போயுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்கம் முன்னிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கிராண்ட்பாஸ் போலீஸ் நிலைய விசேட புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். குறித்த குற்றவாளியின் வாக்குமூல அசல் ஆவணம் மூத்த அதிகாரிகளின் பதிவு புத்தகத்தில் சட்டப்படி ஒட்டப்பட்டிருந்தது. எனினும் அந்த வாக்குமூலத்தை ஆதாரமாக முன்வைக்க அரசு தரப்பு ஆயத்தமான போது அசல் ஆவணம் போலீஸ் காப்பகத்தில் இல்லை என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் பதிவு புத்தகங்கள் காலாவதியாகும் போது அவை அளிக்கப்படும் என்றும், ஆனால் அவை அளிக்கப்படுவதற்கு முன்னர் அது குறித்த குறிப்புகள் பதிவு செய்யப்படும் என்றும் கிராண்ட்பாஸ் போலீஸ் நிலைய விசேட புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.